திருவள்ளூரில் முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் தண்ணீர் பந்தலை பொன்னேரி எம்எல்ஏ துரை சந்திரசேகர் திறந்து வைத்தார். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 33ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நாடு முழுவதும் காங்கிரஸ் கட்சி சார்பில் அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக திருவள்ளூர் எல்ஐசி அலுவலகம் அருகே திருவள்ளூர் வடக்கு மாவட்டம் காங்கிரஸ் கட்சி சார்பில் நகர தலைவர் பிரேம் ஜோஷி ஆனந்த் ஏற்பாட்டில் சுட்டெரிக்கும் கோடை வெயிலின் தாக்கத்திலிருந்து பொதுமக்களை காக்கும் வகையில் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் கலந்து கொண்டு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் அமைக்கப்பட்டிருந்த தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு தர்பூசணி, மோர், பழசாறு உள்ளிட்ட குளிர்வகை பொருள்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பெரியகுப்பம் ரயில் நிலையம் அருகே ஏழை எளிய மக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. முன்னதாக நாட்டில் அமைதி, ஒற்றுமை, மத நல்லிணக்கம் ஆகியவற்றிற்கு கேடு விளைவிக்கும் பிரிவினைவாத சக்திகள் மற்றும் பயங்கரவாதத்தை எதிர்த்து போராட உறுதிமொழி ஏற்றுக் கொண்டனர்.
அமரர் ராஜீவ்காந்தியின் நினைவு நாளான இன்று நாம் உறுதியேற்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி.
தலைவர் ராகுல் காந்தி.